அன்பு நேயர்களுக்கு வணக்கம். என் அன்னை பகவதி அம்மன் அருளும் என்னுடைய குரு கொங்கண சித்தர் அவருடைய அருளாலும் ஸ்ரீ மூக்குப்பொடி சித்தர் அருளாலும் உங்கள் அனைவர்களுக்கும் நல்ல வாழ்க்கையை அருள அவர்களை பிரார்த்தித்து வேண்டி இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறேன்.
வணக்கம் நேயர்களே, நான் ராம்ஜி பேசுகிறேன். ஈரோடு சோமு அண்ணன் ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அப்போ நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை பற்றி இவ்வளவு சிறப்பாக நீங்கள் வீடியோ பதிவிட்டிருக்கீங்க, நான் ரொம்ப சிவாஜி ரசிகன், நான் எனக்கு அந்த சிவாஜியை பற்றிய நினைவுகளை தூண்டி விட்டுட்டீங்க அப்படின்னு ஈரோடுலேருந்து பேசினாங்க. ஐயா பேர் என்னங்கய்யா அப்படின்னு கேட்டேன். சோமு அப்படின்னு சொன்னாங்க. அந்த சோமு அண்ணனை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். எங்கேயோ எப்படியோ ஆரம்பித்த தொடர்பு ஐம்பொன் தயாரிப்பதில் ஐம்பொன் சம்பந்தமான பொருட்கள், பூஜை பொருட்கள், நாம் உபயோகிக்கிற பொருட்கள்னு தயாரிக்கிறதுல பல விஷயங்கள் அவர்கிட்டேருந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் சொல்லப்போனால் இதற்காக இந்த ஐம்பொன் பொருட்களை மோதிரமாக இருக்கட்டும், கைக்கு காப்பாக இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் அண்ணன் சொல்லுவாங்க. சோமு அண்ணன் அவங்க வந்து ஈரோடு பள்ளிப்பாளையத்தில் இருக்காங்க. ஆனா இந்தியா முழுக்க ரவுண்டு கட்டி உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி ரவுண்டு போயிட்டே இருக்காங்க. இது சம்பந்தமான ஒரு ஆன்மீக பணியில தான் ஈடுபட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அவர்கிட்ட கேட்போம், அந்த ஐம்பொன் எப்படி தயாரிக்கிறது, என்னென்ன தயாரிக்கிறது, என்னென்ன வீட்டில் வச்சு பூஜை பண்றது, இல்லை நாம கையிலையோ கழுத்துலையோ போட்டுக்கிறது மாதிரியான விஷயங்கள் என்ன, நம்ம ராசிக்கு உண்டானதை போட்டுக்கணுமா, இல்லை லக்னத்துக்கு அடிப்படையில தான் நம்ம போட்டுக்கணுமாங்கிறது எல்லாத்தையும் ஈரோடு ஐம்பொன் தயாரிக்கிற அந்த சோமு அண்ணங்கிட்ட நம்ம நிறைய கேட்போம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
ஆஹ் ஐம்பொன் அப்படிங்கிறதுல என்னென்னலாம் சேருதுண்ணே?
ஐம்பொன்ங்கிறது வந்து செம்பு, பித்தளை, தங்கம், வெள்ளி, இன்னொரு எங்களுடைய சாட்டு பிராஸுங்கிற ஒரு ஒரு உலோகம், அதை சேர்த்து இந்த மாதிரி ஒரு பொருளை தயாரிக்கிறோம். பாருங்க, மோதிரம், இந்த மாதிரி காப்பு, இது இந்த நிறைய உருவங்கள் இருக்குது இதில். பாருங்க, யானை உருவம், யாழி உருவம், இந்த மாதிரி நிறைய உருவங்கள் இருக்கு. இதை வந்து நாங்கள் நேரடியாக அப்படியே கொடுக்கறதில்ல.
என்னுடைய மந்திர பிரயோகத்தை ஏற்படுத்தி இதுக்கு நல்ல சக்தி கொடுத்து இதை வந்து எல்லாத்துக்கும் நான் விநியோகம் பண்ணிட்டு இருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ராசி கற்கள்
ஐம்பொன் அதுல வந்து மந்திர பிரயோகம் அப்படின்னு சொல்றீங்க. அந்த மந்திர பிரயோகம் ஐம்பொன் அப்படி நம்ம தயாரிச்சு கொடுத்துட்டா பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமானதாக அது அமைஞ்சிருமா? எப்படின்னு அது பொதுவானது.
ம் பொதுவானது, அதாவது பொதுவானது. ஐம்பொன் வந்து பஞ்சபூதங்களையும் ஆகர்ஷணம் பண்றது. அந்த பஞ்சபூதங்களை ஆகர்ஷணம் பண்ணும்போது நான் அந்த மந்திர பிரயோகம் போது மண், இந்த பஞ்சபூதம் சொல்றோம் இல்லையா, அந்த பஞ்சபூதமும் நமக்காக வேலை செய்யும்.
ஆமா,
நம்மளுடைய சக்திகளை உத்வேகப்படுத்தி நம்மளை ஆகர்ஷணம் நல்லா உத்வேகப்படுத்தி செயல்பட வைக்கிறதுக்காக இந்த பஞ்சபூதங்களால் செய்யப்பட்ட பஞ்ச லோகத்தால் செய்யப்பட்ட ஒரு உலோகத்தை அணியும் போது நமக்கு உடல் மாற்றம், செயல் மாற்றம், எண்ண மாற்றம் ஏற்பட்டு இயற்கை, அதாவது அறிவியல் பூர்வமான நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு உலோகமாக இது மாற்றப்படுகிறது. அதனால் இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய செயல்பாடுகள் மாறும், எண்ணங்கள் மாறும், உங்கள் செயல் சிறந்து வாழ்க்கை நல்ல மாற்றங்களை உருவாக்கி கொடுக்கும். இதுதான் இதோட அடிப்படை அறிவியல் படி.
அடிப்படை. உங்ககிட்ட இது சம்பந்தமா வரவங்க காப்புக்காக வரவங்க ஜாஸ்தியா, மோதிரத்துக்காக வரவங்க ஜாஸ்தியானே?
மோதிரம், ராசிக்கல், ராசிக்கல் தேவைப்படுவோர் என்னிடம் வந்து ஜாதகத்தை கொடுத்து என் முறைப்படி ஆராய்ந்து அவர்களுக்கு போட்டு அந்த மோதிரத்துல போட்டு கொடுக்குறேன். அது வந்து அவங்களுக்கு சிறப்பாக செயல்படும் போது என்னை மறுபடியும் மறுபடியும் அணுகுறாங்க. இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னா, என்னை வந்து தேவையில்லாம பிறர்கிட்ட அவதூறா பேசினவங்க கூட என்னை மறைமுகமாக வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாங்க.
<laughs>
இது வந்து நான் அனுபவிச்ச உண்மை.
உண்மை,
இது ஏன்னா நிறைய பேர் எடுத்தோன்னே எல்லாத்தையும் விரும்புற போறதில்ல.
கண்டிப்பா
அந்த விரும்பாதவங்களும் மறைமுகமா வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க.
கரெக்டு.
அதனால இது இது வந்து நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டா, ஆஹ் என்ன ஊர்ஜிதப்படுத்திக்க சொல்றதை விட வாங்கி பலனடைகிறவங்க நல்லா இருக்கிறாங்கிறதுக்கு உண்மையை சொல்றதுக்காக அதை சொல்றேன்.
இந்த பலனடைந்தவர்களுடைய அந்த எண்ணம், அனுபவம், அந்த அனுபவம் வந்து நன்றியா வெளிப்படுது இப்ப.
அந்த அனுபவம் அந்த அனுபவம் வந்து வெளிப்படுது, என்னை தேடி வராங்க. நான் நிறைய செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
கண்டிப்பா.
இது மட்டும் இல்லாம பாருங்க, எந்திரம்,
ஆஹ் எந்திரமும் தகடு, அந்த எந்திரமும் இது பண்றீங்க.
எந்திர தகடு, எந்திரமும் இது வந்து வழிபாடு. ஏன்னா கோணங்கள் வந்து பொய் சொல்லாது.
கண்டிப்பா.
கோணங்களும் வந்து கிரகங்களை நமக்கு அனுகிரகம் செஞ்சு கொடுக்கறது அவங்க கிரகங்களை.
ஆஹ் இது என்ன குபேர எந்திரமா? என்னது?
இது தனாகர்ஷண எந்திரம், எந்திரம்
தன ஆகர்ஷண எந்திரம். இந்த தன ஆகர்ஷண எந்திரத்தை நம்ம வீட்டுல பூஜை அறையில வச்சுக்கணுமா?
பூஜை அறையில வைக்கலாம், பீரோல வைக்கலாம், கல்லாப்பட்டி இந்த மாதிரி பணம் புழங்குற இடத்துல வைக்கலாம்.
ஆ பீரோல வைக்கலாம். ஆ
இதுக்கும் ஒரு மந்திர பிரயோகம் இருக்கு. இதுல ஒன்பது நிலை கிரக அமைப்பு இருக்கு, கோண அமைப்பு இருக்கு.
அதுக்கு அதுவும் அடங்கி இருக்கு.
இது ஒண்ணு மட்டும் இல்லை, இது மாதிரி ஸ்ரீ சக்கரம், ஆஹ் தனாகர்ஷண யந்திரத்துல சுதர்சன யந்திரம், காயத்ரி யந்திரம், இது போல ஒன்பது நிலைகள் இருக்கு.
ஆ ஆ சுதர்சனம், ஓ
அதுக்குண்டான மந்திரங்களும் இருக்கு.
ஓ
அந்த மந்திரங்களை பிரயோகப்படுத்தும் போது இவங்க வந்து அந்த வாங்கி பலனடைகிறவங்க மனப்பூர்வமா திருப்தி அடைகிறாங்க.
உதாரணத்துக்கு சுதர்சன இப்ப தன ஆகர்ஷணன்னு சொல்லும் போதே தெரிஞ்சுது இது தன வசியம் பண்ணக்கூடிய எந்திரம்னு.
ஆஹ்
சுதர்சன எந்திரம் அப்படி இப்படின்னு நீங்க நீங்க என்னென்ன எந்திரம் தயாரிக்கலாம், அதுக்கு என்ன பலன்றத ஒரு வரியில சொல்லுங்களேன்.
சுதர்சனம் ஆஹ் சொல்லுங்க. சுதர்சனம்ங்கிறது வந்து சுதர்சன சக்கரம், மகாவிஷ்ணுவோட சக்கரம். அந்த சுதர்சன எதிரிகளை வெல்லும்.
சக்கரத்தை
அந்த சுதர்சன சக்கரத்துக்கு அடிப்படை உணர்வு என்னன்னு கேட்டா எதிரிகளை வெல்றதுக்காக வைக்கிறது.
எது
அது கூட இருக்கிற மந்திரங்கள் அந்த சுதர்சன சக்கரத்தை வைத்திருப்பவர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியது. எதிரிகளை வசப்படுத்தி, எதிரிகளை இல்லாமலாக்குவதல்ல, வசப்படுத்தி தன் மையப்படுத்தி வசப்படுத்தி கொண்டு வருவதற்கு சுதர்சன யந்திரம் பயன்படுகிறது.
எதிரிகளை தன் வசப்படுத்துறது சுதர்சன எந்திரம்.
அதே போல காயத்ரி யந்திரம். காயத்ரி யந்திரம் வந்து உலக அமைப்பே காயத்ரி யந்திரத்துல தான் இருக்கிறதா ஒரு
மந்திரங்கள்லயே அதுதானே காயத்ரி மந்திரம் தான்.
மூலம்.
ஆமா
காயத்ரி யந்திரம் ஒன்பது நிலை. அந்த காயத்ரி யந்திரத்தை வந்து மூலமே நம்ம கொல்லூர் மூகாம்பிகை கோயில் காயத்ரி யந்திரம் அடிப்படையில தான் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆமா ஆமா.
அந்த அந்த எண் அந்த இடத்துக்கு போயிட்டு இருந்தா நமக்கு நிறைய மாறுதல் வரும். காரணம்னு கேட்டா அந்த அடிப்படை காயத்ரி யந்திர அடிப்படையில அது இருக்கங்காட்டி அதற்கு அந்த பவர், அந்த சக்தி நம்மளுடைய வாழ்க்கை நிலையை மாற்றி கொடுக்குது, சிந்தனையை மாற்றி.
நம்ம அந்த காலத்துல அந்த காலத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உள்பட இன்னைக்கு இசைஞானி இளையராஜா உள்பட கொல்லூர் மூகாம்பிகை
கொல்லூர் மூகாம்பிகை ரொம்ப அவங்கெல்லாம் விரும்பி குலதெய்வம் மாதிரி, குலதெய்வமே தான் அவங்களுக்கு.
ஆஹ் பக்தியோட,
அது ரொம்ப சிறப்பாக செயல்படுவாங்க.
ஆமா இஷ்ட தெய்வமா அப்படியா.
அவங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு.